ஒருவரின் குணாதிசயங்களை ராசி, நட்சத்திரம் மட்டுமின்றி உடலுறுப்புகளின் வடிவம் மூலமாகவும் அறியலாம்.
ஒருவரின் குணாதிசயங்களை ராசி, நட்சத்திரம் மட்டுமின்றி உடலுறுப்புகளின் வடிவம் மூலமாகவும் அறியலாம்.
அதிலும் கால் விரல்களின் அளவும் பாதத்தின் வடிவமும் ஒரு நபரின் மறைமுகமான குணங்கள், திறமைகள், அறிவாற்றல் ஆகியவற்றைக் கூறும்.
அதிலும் கால் விரல்களின் அளவும் பாதத்தின் வடிவமும் ஒரு நபரின் மறைமுகமான குணங்கள், திறமைகள், அறிவாற்றல் ஆகியவற்றைக் கூறும்.
உங்களின் பாத வடிவம் எது என்பதை தேர்வு செய்து அதன் மூலம் உங்கள் நிஜமான தன்மையை அறிந்து கொள்ளுங்கள்.
உங்களின் பாத வடிவம் எது என்பதை தேர்வு செய்து அதன் மூலம் உங்கள் நிஜமான தன்மையை அறிந்து கொள்.
அகலமான கால்விரல்களைக் கொண்டவர்கள் சாதாரணமாக துணிச்சலான மற்றும் செயல்படுவதை விரும்பும் நபர்கள் ஆவார்கள்.
அகலமான கால்விரல்களை கொண்டவர்கள் சாதாரணமாக துணிச்சலான மற்றும் செயல்படுவதை விரும்பும் நபர்கள் ஆவார்கள்.
வலுவான பணி நெறிமுறை அவர்களை ஒவ்வொரு செயலில் வெற்றி பெறச் செய்கிறது.
வலுவான பணி நெறிமுறை அவர்களை ஒவ்வொரு செயலில் வெற்றி பெறச் செய்கிறது.
சவால்கள் வந்தால் இடைவெளி விடமாட்டார்கள்.
சவால்கள் வந்தால் இடைவெளி விடமாட்டார்கள்.
ஆர்வத்துடன் தொடங்கி முழுமையாக்கி விடுவார்கள்.
ஆர்வத்துடன் தொடங்கி முழுமையாக்கி விடுவார்கள்.
சாகசத்தை விரும்பும் தன்மை சும்மா இருப்பதற்கு பதிலாக எப்போதும் ஏதாவது செய்து கொண்டிருப்பதையே விரும்புகிறார்கள்.
சாகசத்தை விரும்பும் தன்மை சும்மா இருப்பதற்கு பதிலாக எப்போதும் ஏதாவது செய்து கொண்டிருப்பதையே விரும்புகிறார்கள்.
புதிய அனுபவங்களை எதிர்நோக்கி வாழ்கிறார்கள்.
புதிய அனுபவங்களை எதிர்நோக்கி வாழ்கிறார்கள்.
நீளமான கால் விரல்கள், குறிப்பாக பெருவிரல் மற்ற விரல்களிலிருந்து விலகியிருந்தால் நீங்கள் தனித்துவம் வாய்ந்த நபர் என்பதை கூறும்.
நீளமான கால் விரல்கள், குறிப்பாக பெருவிரல் மற்ற விரல்களிலிருந்து விலகியிருந்தால் நீங்கள் தனித்துவம் வாய்ந்த நபர் என்பதை கூறும்.
அறிவு சார்ந்த எண்ணங்கள், சுதந்திரம் மற்றும் தனியுரிமை உங்களுக்கு முக்கியம்.
அறிவு சார்ந்த எண்ணங்கள், சுதந்திரம் மற்றும் தனியுரிமை உங்களுக்கு முக்கியம்.
இந்த குணங்கள் உங்களை தன்னிறைவு பெற்ற வலுவான ஒருவராக உருவாக்குகின்றன.
இந்த குணங்கள் உங்களை தன்னிறைவு பெற்ற வலுவான ஒருவராக உருவாக்குகின்றன.
தொழிலும் தனிப்பட்ட வாழ்க்கையும் தனித்தனியாக இருக்க வேண்டும் என்பதையே விரும்புவீர்கள்.
தொழிலும் தனிப்பட்ட வாழ்க்கையும் தனித்தனியாக இருக்க வேண்டும் என்பதையே விரும்புவீர்கள்.
பிறர் சார்பு இல்லாமல் சுய சிந்தனையுடன் செயல்படுவீர்கள்.
பிறர் சார்பு இல்லாமல் சுய சிந்தனையுடன் செயல்படு.
குறுகலான கால் விரல்களைக் கொண்டவர்கள் துடிப்பும் உறுதியான மனநிலையும் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
குறுகலான கால் விரல்களை கொண்டவர்கள் துடிப்பும் உறுதியான மனநிலையும் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
சமூக வட்டாரங்களிலும் தலைமைத்துவம் தேவைப்படும் நிலைகளிலும் சிறந்து விளங்குவார்கள்.
சமூக வட்டாரங்களில் தலைமைத்துவம் தேவைப்படும் நிலைகளிலும் சிறந்து விளங்குவார்கள்.
அவர்கள் அன்பும் அக்கறையும் கொண்ட நபர்கள்.
அவர்கள் அன்பும் அக்கறையும் கொண்ட நபர்கள்.
வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்வதையே விரும்புகிறார்கள்.
வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்வதையே விரும்புகிறார்கள்.
சிறந்த பேச்சாற்றல், உற்சாகம், மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை இவர்களின் பலமாகும்.
சிறந்த பேச்சாற்றல், உற்சாகம், மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை இவர்களின் பலமாகும்.
அரசியல், நிறுவன தலைமை, இராணுவம், ஊடகம், விளையாட்டு, மக்கள் தொடர்பு, ரியல் எஸ்டேட், தொழிற்சங்கம் போன்ற துறைகள் இவர்களுக்கேற்ற தொழில்களாக அமையும்.
அரசியல், நிறுவன தலைமை, இராணுவம், ஊடகம், விளையாட்டு, மக்கள் தொடர்பு, ரியல் எஸ்டேட், தொழிற்சங்கம் போன்ற துறைகள் இவர்களுக்கேற்ற தொழில்களாக.